முக்கியமான எல்லாருக்கும் உபயோகமான ஒரு வீடியோ தான் இது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், யாருக்காவது உபயோகமாக இருக்கட்டு. எல்லா வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் பனங்கற்கண்டு. இப்போ உள்ள சீசனுக்கு இது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவை. தொண்டை கரகரான்னு இருக்குது, இருமல், நெஞ்சில் சளி எல்லாம் மட்டும் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கும் இதில் ஒன்று எடுத்து கொடுத்தா போதும். எச்சி துப்பல் எல்லாம் முழுங்க முடியாமல் தொண்டை ஒரு மாதிரி இருக்கும்போது இதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் போட்டு கொஞ்ச நேரம் வச்சு அப்படியே நுழைச்சி சாப்பிட்டா போதும். அந்த தண்ணி தொண்டையில் இறங்கும்போதே அந்த தொண்டை கரகரப்பு, பேச முடியாமல் இருக்கிறதெல்லாம் போயிடும். இது நம்ம வீட்டில் வாங்கி வச்சு நிறைய நாள் இருந்தாக்கா அது கொஞ்சம் ஈரம் விட்டுரும், தண்ணி விட்டுரும். அப்போது அது மாதிரி இல்லாமல் அது எப்போவுமே இது இப்படி ஒத்த ஒத்தையாட்டு இப்படி ஒத்த ஒத்தையாக கலகலன்னு இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பர் எடுத்து சுருட்டி இந்த பாக்ஸில் போட்டு வச்சிடணும். அப்புறம் இதில் அந்த நம்ம வாங்கக்கூடிய பனங்கற்கண்டோட எக்ஸ்பைரி டேட் உண்டும்ல, அதையும் கட் பண்ணி அதில் போட்டு வச்சிடணும். அப்படி போட்டு வச்சிட்டிங்கனாக்கா அது நம்ம டேட்டு முடிஞ்சால் நம்ம யூஸ் பண்ணாமல் தூர போட்டுடலாம். மறக்காமல் இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Kathija's Cookbook. Have a good day to all.